அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது ஸ்ரீ துளசிதாசர் இயற்றிய ருத்ர அஷ்டகத்தின் மூன்றாவது ஸ்லோகத்தை பார்க்க இருக்கிறோம். வாருங்கள். तुषाराद्रि संकाश गौरं गभीरं मनोभूत कोटिप्रभा श्री शरीरम् स्फुरन्मौलि कल्लोलिनी चारु गङ्गा லஸத்பாலபாலேந்து கண்டே புஜங்கா. இதன் பொருள், பனிமலையாகிய இமயத்துக்கு ஈடான வெண்மை நிறமும் கம்பீரமும் உடையவரும் கோடிக்கணக்கான மன்மதர்களின் ஒளியும் அழகும் நிறைந்த திருமேனியை கொண்டவரும் அலைகளையுடைய அழகிய கங்கா நதியை தலையினில் சூடியவரும் நெற்றியில் பிறைச்சந்திரனை கொண்டவரும் கழுத்தில் பாம்புடன் உள்ளவருமான அந்த ஈசனை அனுதினமும் வணங்குகிறேன். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.